இந்த மாநில சட்டப்பேரவை தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு ஒரு அதிகார வரம்பு இருக்கிறது. சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு சட்டப்பேரவை வாயிலாக எப்படி அதிகாரம் இருக்கிறதோ, அதுபோல மத்தியிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு சட்டம் கொண்டு வருவதற்கு அதிகாரம் இருக்கிறது. இங்கே மாநில சட்டப்பேரவையில் ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு மாநகராட்சியோ ஒரு பஞ்சாயத்தோ தீர்மானம் போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி சூழல் ஏற்பட்டு விடக் கூடாது. ஏனென்று கேட்டால் நம்முடைய தமிழகத்தினுடைய சட்டப்பேரவைக்கு ஒரு நீண்ட பாரம்பரியமும் பெருமையும் இருக்கிறது. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தம் மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு முழு அதிகாரத்தை வழங்குகிறது. கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கலீங்க, கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குது மத்திய அரசு சட்ட திருத்தம். அதனால் இன்னொன்று, நீங்கள் வந்து ஒரு நிர்வாக அமைப்பிலே முஸ்லீம் இல்லாத இரண்டு நபர்கள் கூட வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பர்சன்ஸ் ஆஃப் ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறார். உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்சன்ஸ் ஆஃப் ப்ராமினன்ஸ்னா தங்கள் சமுதாயத்தில் தங்களுக்கென்று ஒரு தனி அடையாளத்தோடு இருப்பவர்கள். சாதாரணமான நபர்களை நியமிக்க முடியாது. ஏன் அதற்காக நிர்வாகம் வெளிப்படைத்தன்மையோட நடக்கணும், வக்ஃபு சொத்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். உண்மையாகவே வக்ஃபு சொத்துக்கள் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த தன்மை மாறாமல் மக்களுக்கு போய் சேரணுங்கிறதாலதான் சட்ட திருத்தம்.